17/5/2025 அன்னைக்கு நம்ம சென்னையில் வந்து இருப்போம். தேதியும் நம்ம சென்னையில் தான் இருப்போம். அதனால் சந்திக்க வரணும் கூடிய உறவுகள் தாராளமாக சென்னை வகுப்புக்கு நீங்கள் வாங்க. உங்கள் எல்லாரையும் நான் சந்தித்துட்டு இருக்கிறேன். முதல் நாள் நிகழ்வு 17ஆம் தேதி காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரைக்கும் தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு வந்து எடுக்க இருக்கிறோம். இதை வந்து யார் எடுக்கிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மதுரையை சேர்ந்த திரு ஹக்கீம் அவர்கள் தான் வந்து இந்த வகுப்பு எடுக்கிறாங்க. கோயம்புத்தூர் தியாகராஜன் வர்றாரு. நிலம் உங்கள் எதிர்காலத்தோட அறக்கட்டளை அன்பு அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் வர்றாங்க. இன்றைக்கு மாலை வந்து நம்ம இங்கேருந்து கிளம்பிடுவோம். கிளம்பி எப்படி நம்ம சென்னை வர்றதுக்கு எப்படியும் சனிக்கிழமை காலை 7 to 8 மணி வரைக்கும் ஆயிரும். கிட்டத்தட்ட 450 கிலோமீட்டருக்கு அப்பால் நம்ம இருக்கிறோம். சென்னை வந்து அடிக்கடி நம்மளால் வர முடியாது. ஏன்னா இது மாதிரி எப்போவாவது ஒரு டைம் வந்து நம்ம வந்தால் தான். ஆகவே வந்து சென்னை உறவுகள் நீங்கள் எல்லாரும் வந்து அதை மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்க விரும்புகிறோம். 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 11 மணிக்கு, காலை 11 மணிக்கு வழிகாட்டி முகாம், அதாவது வந்து RTI சம்பந்தமான மனுக்கள் வந்து எப்படி எழுதுவது. இப்போ உங்களுக்கு ஒரு நில பிரச்சனை இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ரேஷன் கார்டு பிரச்சனை இருக்கலாம், ஏதோ ஒரு அரசாங்கத்திட்டிருந்து உங்களுக்கு ஒரு தேவை வேணும் அப்படின்னா அதை வந்து RTI மூலம் எப்படி நம்ம வந்து மனு எழுதி பயன்பெறுவது அப்படிங்கிறத வழிகாட்டி முகாமாவே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஏற்கனவே வந்து சென்னை மயிலாப்பூர்ல நம்ம வந்து நடத்தினோம். நம்ம வாலண்டியர்ஸ் நிறைய தம்பிங்க வந்திருந்தாங்க. அதே போலதான் இந்த 18ஆம் தேதியும் வந்து அந்த வழிகாட்டி முகாம் இருக்கும். ஆகவே வந்து வழிகாட்டி முகாமுக்கு நீங்கள் வந்தாலும் வரலாம். இல்லை நான் RTI பற்றி நான் எல்லாமே 31 பிரிவுகள் சம்மந்தமாக நான் கற்றுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமையே நீங்கள் வரலாம். 2 நாட்கள் வந்து கண்டிப்பாக நம்ம சென்னையில தான் இருப்போம். இது எங்கன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்மோர் எழும்பூர்கிட்ட, எழும்பூர்ல இது நடக்குது. அதாவது கன்னிமாரா அப்படின்னு நூலகம் இருக்கு, பழைய மியூசியம்னு சொல்லுவாங்க. அந்த மியூசியத்துக்கு ஆப்போசிட்ல ICSA அப்படின்னு ஒரு அரங்கம் இருக்கு. அந்த அரங்கத்துல தான் வந்து இந்த தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு மற்றும் மனு எழுதும் வழிகாட்டி முகாம் இது ரெண்டுமே நடக்க இருக்கு. ஆகவே அன்புக்குரிய சொந்தங்கள் நீங்க எல்லாரும் வந்து அங்க வரணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புறேன். குறிப்பா வந்து ஆவலா இருக்கு. சென்ற மாதத்துல நம்ம சென்னை வந்தோம். வந்துட்டு அது ஒரு முழுக்க மைதானத்துல நம்ம RTI ஆர்வலர்களுக்கான மாநாடு நம்ம வந்து நடத்துறோம். ஸோ RTI ஆர்வலர்களுக்கான மாநாடு நம்ம நடத்துறோம். RTI ஆர்வலர்களுக்கான மாநாடு நம்ம நடத்துகிறோம். ஸோ அதனால வந்து அதை பேஸ் பண்ணி நம்ம கண்டிப்பாக இது போன்ற விழிப்புணர்வு கூட்டங்கள் நம்ம நடத்த வேண்டிய தேவை இருக்கு.
அதற்காண்டி வந்து ஒரு முயற்சி தான் வந்து நம்ம எடுத்து இந்த ஒவ்வொரு மாவட்டங்களாக போய் நம்ம வந்து இந்த வகுப்புகளை எடுத்துட்டு இருக்கிறோம். ஆகவே சென்னை மாவட்ட உறவுகள், செங்கல்பட்டு, விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறவுகளும் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு கேட்குறேன். நுழைவு கட்டணமாக வந்து 200 ரூபா வந்து நியமிச்சிருக்கோம். உங்களுக்கு வந்து வரணும் அப்படின்னா நீங்கள் முன்பதிவு செஞ்சிருங்க. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் சென்னை மாவட்ட பொறுப்பாளர் தம்பி யூசுப் அவர்களுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். ஆகவே வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு சென்னை மீட்டிங்க்கு நீங்கள் எல்லாரும் வந்துக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். உங்கள் எல்லாரையும் சென்னையில் சந்திக்க நான் அவளோட இருக்கோம். நாங்கள் ஒரு பெரிய டீமே வந்து நாங்கள் வர்றோம். எல்லாரையும் சந்திக்க உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நம்ம டீம் பாய்ஸுகளாக நீங்கள் சந்திப்பீங்க. அதுவும் குறிப்பாக சென்னை மாவட்டத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கான எந்த தேவையாக இருந்தாலும் நீங்கள் ஒரு நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக இது இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். ஆகவே வாங்க, நிச்சயமாக சென்னையில் சந்திக்க காத்துட்ருக்கோம். நாளைக்கு காலையில், அதாவது 17ஆம் தேதி காலை 7 to 8 மணிக்குள்ள நம்ம சென்னையில் இருப்போம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை உங்களுடைய நட்பு வட்டங்கள் இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த செய்தியை கடத்துங்க. ஏன்னா மீண்டும் ஒரு வாய்ப்பு இது போல நிகழுமாங்கிறது சொல்ல முடியாது. வாய்ப்புகள் இல்லாமலாம் போயிடாது, இருக்கலாம். மேபி அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளுக்காக காத்துட்டு இருக்க விட இப்போதைக்கு வந்த வாய்ப்புகளை நீங்க எல்லாம் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்க விரும்புகிறேன். ஆகவே வந்து வாங்க, நம்ம எல்லாம் சந்திப்போம். ரொம்ப மகிழ்ச்சி உங்க எல்லாரையும் சந்தித்ததில். நீண்ட நாள் ஆயிடுச்சு நம்முடைய சேனல்ல நேரலையில வந்து. அதனால இந்த நிகழ்வுக்காக நம்ம நேரலை வரணும் அப்படிங்கிறத நான் வந்து முடிவு பண்ணி தான் இப்போ நேரலையில வந்திருக்கேன். நன்றி உறவுகளே, மகிழ்ச்சி.